புராண காலத்தில் ஒரு நாள் துர்வாச முனிவர் தன் காலை வேளை அனுஷ்டானங்களை முடித்து சிவனை தியானித்து நெற்றியில் திருநீறு அணிந்து பித்ருலோகம் புறப்பட்டார். துர்வாசர் செல்லும் வழியில் ஒரு பெரிய கிணறு ஒன்று தென்பட்டது. இவ்வளவு பெரிய கிணறை நாம் பார்த்ததே இல்லையே என்கிற சிந்தனையுடன் அதனுள் ஒரு கணம் கண்களை சுருக்கி எட்டி பார்த்துவிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தார். அந்த பெரிய கிணற்றினுள் பூலோகத்தில் பாவம் செய்த பலரும் அங்கே வதைபட்டு கொண்டிருந்தார்கள். சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். துர்வாச முனிவர் குனிந்து அங்கே பார்த்துவிட்டு நகர்ந்த மறுகணமே திடீரென்று அங்கே நிலைமை தலைகீழாக மாறியது. அந்த நரகத்தில் அதிசயம் நடந்தது. பாம்புகளும் தேள்களும் மலர் மாலைகள் ஆயின. அமில மழையானது ஆனந்தம் தரும் நிஜ மழையானது. சுட்டெரிக்கும் தீ இதமான தென்றலாக அங்குள்ளோரை வருடியது. நரகம் முழுக்க சுகந்த நறுமணம் வீசியது. அங்கே இருந்த பாவ ஆத்மாக்கள் அனைவரும் ஆனந்தம் கொண்டனர். முகத்தில் பிரகாசம் வீசியது. இந்த நரகத்தை காவல் காத்து கொண்டிருந்த கிங்கரர்கள் பயந்து போய் யமனிடம் ஓடினார்கள். அதிர்ந்து போன யமனும் வந்து பார்த்து அதிசயித்தான். அல்லல் பட வேண்டியவர்கள் ஆனந்தமாக திரிகிறார்களே என்று பதற்றத்துடன் இந்திரனிடம் ஓடினான். வந்து பார்த்த இந்திரனுக்கும் புரியவில்லை. தேவாதி தேவர்கள் எவருக்கும் இதற்கான காரணம் புரியவில்லை. எனவே எல்லோரும் சேர்ந்து கொண்டு சர்வேஸ்வரனிடம் போனார்கள். சிரித்தார் ஈசன். தன் நெற்றியை காட்டி இந்த திருநீற்றை அகார உகார மகார விரல்களால் எடுத்து நெற்றி நிறைய திரிபுரண்டரமாகவே அணிய வேண்டும். இதுதான் முறை. அகாரம் என்பது பிரம்மனையும் உகாரம் என்பது விஷ்ணுவையும் மகாரம் என்னையும் குறிக்கின்றன. எனவே சாஸ்திர நெறிப்படி திருநீறு அணிந்த தவசீலரான துர்வாசர் பித்ருலோக கிணற்றை குனிந்து பார்க்கும்போது அவரது நெற்றில் இருந்து ஒரு சிறு துளி திருநீறு உள்ளே விழுந்து விட்டது. அதனால்தான் நரகம் சொர்க்கமாக மாறிப்போனது என்றாராம் சர்வேஸ்வரன். பார்த்தீர்களா திருநீற்றின் மகிமையை? ஒரு சிறிதளவு திருநீறு பாவம் செய்தவர்கள் மீது பட்டதால் புண்ணியம் செய்தவர்கள் ஆகி போனார்கள். ஆகவே நாளும் பூசுவோம் திருநீறு, போற்றி வணங்குவோம் சிவபெருமானை. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.